உன்னால ஒழுங்கா படிக்க முடியாதா? தேர்வு முடிவில் காத்திருந்த ட்விஸ்ட்! மகனை கண்டித்த ஏழை தந்தை. பள்ளி மாணவன் எடுத்த அதிர்ச்சி முடிவு. பெரியபாளையத்தில் சோகம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே அமைந்துள்ளது மாலந்தூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வேலு. நாற்பது வயது மதிக்கத்தக்க இவர் சுயமாக தொழில் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. வேலுவுக்கு திருமணமாகி பதினாறு வயதில் ஜெயசூர்யா என்ற மகன் உள்ளார். அவர் ஊத்துக்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வந்தார். இதற்கிடையில் வேலு தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் நான்காம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடந்தது. இந்த பொதுத் தேர்வை எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதியுள்ளனர். அந்த வகையில் பதினோராம் வகுப்பு படித்து வந்த பள்ளி மாணவன் ஜெயசூர்யா தனது பொதுத் தேர்வு எழுதிவிட்டு தேர்வு முடிவுகளுக்காக காத்து கொண்டிருந்தார். அதன்படி கடந்த பதினான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதையடுத்து ரிசல்ட் வெளியிடப்பட்டதும் மாணவர்கள் தங்கள் மதிப்பெண் விவரங்களை அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் மூலம் தெரிந்து கொண்டனர். இத்தகைய சூழலில் பொதுத் தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருந்த ஜெயசூர்யா ஆர்வத்துடன் தனது மதிப்பெண் விவரங்களை பார்த்துள்ளார். அப்போது தான் கண்டிப்பாக இந்த தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பேன் என நினைத்து கொண்டிருந்த ஜெயசூர்யா இந்த தேர்வில் குறைவான மதிப்பெண்களே எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஜெயசூர்யா என்ன செய்வது என தெரியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். அந்த நேரத்தில் அவருடன் இருந்த சக நண்பர்கள் ஜெயசூர்யாவை சமாதானப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த தேர்வு இல்லை என்றால் அடுத்த தேர்வில் பார்த்து கொள்ளலாம் என ஜெயசூர்யாவுக்கு ஆறுதல் தெரிவித்து வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். இதற்கிடையில் நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் ஜெயசூர்யா குறைவான மதிப்பெண்கள் எடுத்தது அவரது தந்தைக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் கோபமடைந்த ஜெயசூர்யாவின் தந்தை தனது மகனை கடுமையாக திட்டியிருக்கிறார். ஏற்கனவே மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்த ஜெயசூர்யா தனது தந்தை திட்டியதால் அந்த பள்ளி மாணவன் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியுள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் வீட்டில் தனிமையில் இருந்த ஜெயசூர்யா திடீரென விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் வீட்டிற்கு வந்த ஜெயசூர்யாவின் பெற்றோர் தனது மகன் மயங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அவரது வாயில் நுரை வந்திருந்ததால் ஜெயசூர்யா தற்கொலைக்கு முயன்றதை தெரிந்து கொண்டு அவரை உடனடியாக மீட்டு அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர்.
அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருந்த ஜெயசூர்யா திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர் தாங்கள் ஆசையாசையாக வளர்த்து வந்த மகனை பார்த்து கண்ணீர் விட்டு கதறினர். மேலும் அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களும் இதை பார்த்து கண் கலங்கினர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உயிரிழந்த ஜெயசூர்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பெரியபாளையம் போலீசார் மாணவன் உயிரிழந்த காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். தற்போது பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் குறைவான மதிப்பெண்களை எடுத்த பள்ளி மாணவன் திடீரென தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரியபாளையத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.